காரிய தடையை நீக்கும் தஞ்சாவூர் வடபத்ர காளியம்மன் கோவில். ராகு கேது தோஷங்களான தாரதோஷம், செவ்வாய் தோஷம், கலத்திர தோஷம், திருமண தடை போன்றவற்றுக்கு நிவர்த்தியாக இத்தலம் விளங்குகிறது. திருவாலங்காட்டு செப்பேட்டு வரிகளின் மூலம் தஞ்சை நகரில் சோழர் ஆட்சி மலரும் போதே நிசும்பசுந்தனி தேவி என்கிற வடபத்ர காளியம்மன் திருக்கோவிலும் எழுந்தது தெரிய வருகிறது. பேரரசர்கள் தங்கள் வெற்றிக்கு தெய்வமாக விளங்கும் கொற்றவைக்கு ஆலயங்கள் அமைப்பது பண்டைய மரபு. தஞ்சை நகரின் புகழ் உரைக்கும் செந்தலை தூண்கள் சுவரன் மாறன் எனும் பெரும் பிடுகு முத்தரையன் எடுப்பித்த நியமத்து மா காலத்து பிடாரி கோயிலின் தூண்களே என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த நியமத்து மா காலத்து பிடாரி தேவியை பாண்டியன் மாறஞ்சடையன், தெள்ளாறு எறிந்த மூன்றாம் நந்திவர்ம பல்லவன், சோழ மன்னன் ராஜகேசரி வர்மனான ஆதித்தன் போன்ற பெரும் மன்னர்கள் போற்றி வழிபட்டனர் என்பதை அதே தூண்களில் உள்ள கல்வெட்டுகள் எடுத்துரைக்கின்றன. இதனால் தமிழகத்து அனைத்து மன்னர் மரபினர்களும் தேவிக்கு எத்துணை ஏற்றும் தந்து வழிபட்டனர் என்பது தெரிய வருகிறது. இதே நெறியில்தான் விஜயா ஆலனையும் தஞ்சனையில் நிசும்பசுந்தனியை பிரதிஷ்டை செய்தான். அன்னை பராசக்தி துர்க்கையாக, காளி தேவியாக பல்வேறு வடிவங்கள் பூண்டு தீமையின் உருவாக திகழ்ந்த அரக்கர் பலரை வதம் செய்தாள் என்பதை தேவி மகாத்மியம் உரைக்கிறது. தேவியின் உன்னதத்தை வேதத்தில் கூறப்படும் ராத்திரி சூக்தம் என்பதிலிருந்து பல நூல்கள் எடுத்துரைக்கின்றன. தேவி துர்கா பரமேஸ்வரியாக இரத்த பீஜன் எனும் அரக்கனை அழித்த போது முதலில் நிசும்பனும் பின்னர் அவன் தம்பி சும்பனும் தேவியுடன் போர் கொடுத்தனர். அகம்பிடித்த அரக்கர்கள் இருவரையும் தேவி அழித்தாள். அப்பொழுது அவள் பூண்ட வடிவே நிசும்பசுந்தனி என்பதை நூல்கள் கூறுகின்றன. விஜயாலயன் பிரதிஷ்டை. தஞ்சை கீழவாசலில் விஜயாலயா சோழன் பிரதிஷ்டை செய்த நிசும்பசுந்தனி என்கிற வடபத்ரகாளி தேவியின் வடிவம் பீடத்தின் மேல் அமர்ந்த கோலத்தில் உள்ளது. இச்சிற்பத்தின் வலக்கால் மடக்கி ஆசனத்தின் மீது அமர்ந்திருக்க இடைக்கால் தொங்கிய வண்ணமாக உள்ளது. கையில் கத்தியும் கேடயமும் உள்ளன. மேல் பாகத்தில் வலக்கையில் ஏந்திய சூலத்தை கொண்டு காலடியில் இருக்கும் அரக்கனை குத்தி தள்ளுவது போல அமைந்துள்ள இத்திருமேனி பாம்பினால் ஆகிய குசபசந்தமும் சடைமுடியும் விளங்குகின்றன.